ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 15-12-2023. வாங்க, இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் என்ன சொல்கிறது? ஏன்னா அதை ஏன் திரும்ப திரும்ப அதை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா, பஞ்சாங்கம்னா எல்லாரும் என்னென்னமோ நினச்சிக்கிறாங்க. பஞ்சாங்கம் என்பது பஞ்சாங்கம். போய் ஒரு பஞ்சாங்கத்தை வாங்கி பாருங்கள். அதில் நாள், நட்சத்திரம், திதி, நாமயோகம், கரணம் இந்த ஐந்துடைய அளவு தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த ஐந்தும் இணைந்து தான் பஞ்சாங்கம். அதனால் இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அருமையான ஒரு சோபகிருத வருடம், கார்த்திகை மாதம் 29ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. தயவு செய்து அனைவரும் கோபூஜைக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். முடிந்தவர்கள் நேரில் வாருங்கள், முடியாதவர்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் லைவ் வருது. ஸோ அந்த லைவை நீங்கள் பார்க்கலாம். லைவ்லேயே கோபூஜை நடப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தெரியும். நீங்கள் கோபூஜை சம்மந்தமாக வேறு ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் நம்ம அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீன்லேயும் அந்த நம்பர் வந்து கொடுத்துட சொல்கிறேன், நீங்கள் வந்து அதையும் பார்த்துக்குங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை நம்மளது கோபூஜை மிக சிறப்பாக போயிட்டுருக்கு. போன வாரம் நல்ல வியூஸ், மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க, நிறைய கமெண்ட்ஸு. மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காகவே நாம் 99% வேலைகளை செய்கிறோம். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதான். வேறு யாருமே வெள்ளிக்கிழமை மதியம் சுக்கிர ஓரையில் கோபூஜை செய்வது இல்லை. ஸோ நம்ம வந்து வெள்ளிக்கிழமை மதியம் சுக்கிர ஓரையில் கோபூஜை செய்ய இருக்கிறோம். அதனால் தயவு செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு அளியுங்கள். நேரில் வர வாய்ப்பு இருப்பவர்கள் வாருங்கள். வாங்க, இன்றைய திதி, யோகம், கரணம் என்ன சொல்கிறது பார்ப்போம். வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:03 வரைக்கும் தொகுதியை திதி இருக்கிறது. அதன் பின்பு திருதியை திதி. வெள்ளிக்கிழமை காலை 10:39 வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராடம். வெள்ளிக்கிழமை 12:55 வரைக்கும் விருத்தி நாமயோகம் இருக்கிறது. விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசிரிசம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு துருவம் நாமயோகம் இருக்கிறது. துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:03 வரைக்கும் கௌளவம் சனி. அதன் பின்பு மதியம் 2:08 வரைக்கும் தைத்துளை கரணம் இருக்கிறது சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் இருக்கிறது சந்திரன். துருவம் நாமயோகம் தைத்துளை கரணம் கூடிய நம்ம அருமையான வெள்ளிக்கிழமை மதியானம் தைத்துளை கரணமும் வெள்ளிக்கிழமையும், வெள்ளிக்கிழமையே சுக்கிரன், தைத்துளை கரணம் சுக்கிரன், 1 மணிக்கு சுக்கிர உரை எல்லாம் கலந்து நம்ம வந்து கோபூஜையை பார்க்க இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து எந்த நாட்டில் இருந்தீங்கனாலும் சரி நம்ம கோபூஜையை சிறப்பாக கண்டுகளிக்கலாம். பாருங்கள், 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும்.
நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 75% காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். அருமையான சனிக்கிழமை எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நீங்கள் ஒவ்வொருவரும் எனக்கு அளிக்கும் ஆதரவு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறது. நாம் இன்னும் பயணிப்போம். மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து செல்வோம், எடுத்து சொல்வோம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எனக்கு பண்ணுங்கள். நானும் என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் ஜாதகம் பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜாதகம் பார்க்குறோம். நம்ம rishabanandhar.com அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வெப்சைட் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதை வந்து அதில் உள்ளே போய் நீங்கள் வந்து என்ன வேணுமோ அதில் எல்லா விவரமும் அதுக்குள்ளேயே கொடுத்துட்டோம். எல்லாமே அதுக்குள்ளேயே இருக்குது. rishabanandhar.com இதோட லிங்க்கை வந்து கீழே வந்து பின் பண்ண சொல்கிறேன். நீங்கள் வந்து அதில் கிளிக் பண்ணிங்கனாலே உள்ளே போய்டும். உள்ளே போயிட்டு உங்களுக்கு வந்து ஆன்லைன் வேணுமா, ஆஃப்லைன் அப்பாயின்மெண்ட் வேணுமா, இல்லை வந்து நீங்கள் பிரமிடு பற்றி தெரிஞ்சுக்கணுமா, இல்லை கருங்காலி பற்றி தெரிஞ்சுக்கணுமா, கோமடம் பற்றி தெரிஞ்சுக்கணுமா, எல்லாமே ஒரே விஷயமாக உங்களுக்கு அதில் கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர். நன்றி, வணக்கம்.
ॐ नमः शिवाय।